பாஜகவுக்கு தலைவரா அண்ணாமலை தான் நீடிக்கணும், வேற யாரும் வரக்கூடாது அப்படின்னு அண்ணாமலையே போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி பரவலா பேசப்பட்டு இருக்கு. இந்த சமயத்துல இன்னொரு செய்தியும் வந்திருக்கு. பாஜகவினுடைய அடுத்த தலைவராக நயினார் நாகேந்திரனா இல்ல கருப்பு முருகானந்தமா, இவங்க ரெண்டு பேர்த்துல யாரு வரப்போறாங்க அப்படின்னு மிகப்பெரிய விவாதங்கள் டெல்லியில போயிட்டு இருக்கு. இது குறித்து அண்ணாமலை சில விஷயங்களை வந்து நேரடியாக அமித்ஷாட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அடுத்தடுத்து பாஜகவை மையமாக வச்சு என்ன நடந்துகிட்டு இருக்கு, யார் பாஜகவினுடைய அடுத்த தலைவர், எதுக்காக அண்ணாமலை இது மாதிரியான போஸ்டர்களை அடிச்சு ஒட்டிட்டு இருக்கார்? தமிழ்நாட்டில் இப்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய அரசியல் எது அப்படின்னா, பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார்? எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருப்பு முருகானந்தம் வருவாரு, இல்ல நயினார் நாகேந்திரன் வருவாரு. நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில இருந்து என்ன நியூஸா இருக்கு அப்படின்னா, இல்ல இல்ல கருப்பு முருகானந்தம் தான் வருவாரு. சில கேஸ்ட் கால்குலேஷனை மையமாக வச்சு பாஜக வந்து கருப்பு முருகானந்தத்தை இறக்கி வர்றதுக்கான வேலைகள் நடக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நயினார் நாகேந்திரன் வந்தா அது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஆபத்தா மாறிடும். ஏற்கனவே நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் 4 கோடி ரூபாய் பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அந்த 4 கோடி ரூபாய் பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வராம இருக்கு. அதனால நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வந்தா தனக்கு தோதா இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சில டிபேட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை எல்லாத்த விட ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக சில மாவட்டங்கள்ல தெற்க அண்ணாமலையினுடைய ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து வேண்டும் வேண்டும் அண்ணாமலை தான் வேண்டும், வேண்டாம் வேண்டாம் அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு அமித்ஷாவுக்கு எதிராக போஸ்ட் ஒட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கூட்டணி முடிவு பண்ணது அமித்ஷா தானே. நேரடியாகவே அமித்ஷாவுக்கு எதிராகவே போஸ்ட் ஒட்டுற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சா பாஜகக்குள்ள அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு கட்சியை விட மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. அப்ப அமித்ஷா முக்கியம் கிடையாது, மோடி முக்கியம் கிடையாது, பாஜக முக்கியம் கிடையாது, எனக்கு தமிழ்நாடு மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு, அதாவது அமித்ஷா வெளிப்படையா சொல்லிட்டாரு அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு. ஆனா அதுக்கு நேர் எதிராக அதிமுக வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலையே ஆள் செட் பண்ணி அமித்ஷாக்கு எதிராக போஸ்ட் ஒட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வந்திருக்கு. அப்ப இது எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, வரப்போற 26 தேர்தலை மையமாக வச்சு தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து பாஜகவினுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. குறிப்பா அமித்ஷா இது குறித்து வந்து கடந்த ஒரு வாரமாக பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவையும் பாஜகவையும் ஒரு அணியில முதல்ல கொண்டு வருது. இது ஏற்கனவே பழைய பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர மாட்டாங்க. கொங்கு பகுதியில செல்வாக்கான தலைவராக தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்ல இல்ல நான் தான் செல்வாக்கான தலைவர், நான் தான் கொங்கு மக்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ்ட் கால்குலேஷனோட ஒர்க் பண்றாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகள் எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா, குறிப்பாக ஜெயலலிதா எம்ஜிஆரை நேரடியாக விமர்சனம் பண்ற அளவுக்கு அண்ணாமலை ஒரு கட்டத்துக்கு போனார். அண்ணாமலை தான் விமர்சனம் பண்ணாரு. ஆனா மோடி சென்னைக்கு வந்தப்ப 2024 தேர்தல் பிரச்சாரத்துல எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் மேடையிலே வச்சு பூவெல்லாம் போட்டு புகழ்ந்தெல்லாம் பேசினாரு. அப்பவே வந்து தொண்டர்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனாங்க பாஜக. என்னது அண்ணாமலை ஒன்று பேசுறாரு, மோடி ஒன்று பேசுறாரு, இவர் தப்பா பேசுறாரு, அவர் சரியா பேசுறாரு, எதுக்கு தான் இதெல்லாம் பேசுறாங்க, உண்மையிலேயே நம்ம யாருக்கு தான் ஓட்டு போடணும், நாமளும் அதிமுகவும் ஒன்னா இருக்கணுமா வேண்டாமா, அவங்க நம்ம நட்பு சக்தியா பகை சக்தியா அப்படின்னு பல குழப்பங்களுக்கு பாஜக இருக்கக்கூடிய அந்த 10 பேரும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர் வந்து வேற ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க. வேற வழியே கிடையாது, அதிமுக நம்ம கூட சேர்ந்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும், அமித்ஷாஜியே சொல்லிட்டாரு, நாம வேற சேர்ந்துக்கணும், இதுக்கு என்ன பண்ணணும்? எடப்பாடி ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எப்பா நான் வந்து அண்ணாமலை கூடலாம் டிராவல் பண்ண முடியாது, அவன் ஒரு சுண்டாக்கா பையன், சின்ன பையன், இன்னைக்கு வந்து பையன்ட்ட நான் எப்படி டிராவல் பண்ண முடியும்? நான் எவ்வளோ பெரிய சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன், நான் முதலமைச்சராக இருந்திருக்கேன், எத்தனை தடவை நான் எம்எல்ஏவாக இருந்திருக்கேன், இப்படியெல்லாம் இருக்கும்போது நீ இன்னைக்கு ஒரு சின்ன பையனை கொண்டு வந்து கூட்டணி கிட்டன்னு பேசுறீங்க, அந்த பையன் எனக்கு எதிராக பேசுறான், அதனால நீங்கள் அந்த பையனை மாற்றுங்க, அண்ணாமலை பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடாது, இருந்தால் நான் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அண்ணாமலை வேற ஒரு கால்குலேஷன் போட்டார். எடப்பாடி நமக்கும் ஆள் ஏற்கனவே பகை இருக்கு, எடப்பாடியவே அதிமுக இல்லாமல் பண்ணிட்டா, செங்கோட்டையனை தலைவராக்கிட்டா, இதுக்கு அவர் ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு செங்கோட்டையனை உசுப்பி விடுற வேலையெல்லாம் பார்த்தாங்க. செங்கோட்டையனும் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்தது இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள இன்னொரு முறை டெல்லி போக போறாரு, போய் அமித்ஷா மீட் பண்ண போறாரு. இந்த பக்கம் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நேரடியாகவே எடப்பாடி என்ன நினைச்சிட்டாரு, இல்ல இல்ல நாம இனிமேல் இப்படியே இருந்தோம்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க செங்கோட்டையனை வச்சு, நம்ம போய் வந்து நேரடியாக அமித்ஷாட்ட சரண்டர் ஆயிடும்னு சொல்லிட்டு அமித்ஷாட்ட போய் தலை என்னதான் சொல்ற அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்லிட்டாரு, நீ வேற வழியே கிடையாது, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தே ஆகணும், திமுக வீழ்த்தியே ஆகணும், திமுக இந்தியாவுக்கே ட்ரபிள் கொடுத்துக்கிட்டு இருக்கு, எதையாவது பேசிடுறாங்க, அது இந்தியா முழுக்க நியூஸா மாறுது, பிடிஆர் மாதிரி ஆட்கள் ஏதாவது இங்கிலீஷ் சேனல்ல பேசினா இங்க வட இந்தியாவில் இருக்கலாம் நம்மளை கேள்வி கேட்கறான், ஒன்றும் பொறுத்துக்க முடியல அந்த திமுக பண்ற அலும்பால, நீங்க தயவு செஞ்சு திமுக காலி பண்ணா நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா நிக்கணும், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிக்கிற மாதிரி இருந்தா நில்லுங்க, இல்லைன்னா நீ கட்சி விட்டு போயிரு, செங்கோட்டை நான் கொண்டு வந்துட்டு ஒரு மிரட்டு மிரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடியினுடைய மகன், அவருடைய சொத்து, பிசினஸ் டீலிங், இது எல்லாத்த பத்தியும் சில விஷயங்கள் பேசப்பட்டதாக மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அது என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது. ஆனா இங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார் உள்ள. ஆனா அவர் வைக்கக்கூடிய கண்டிஷன் ரெண்டு தான். ஒன்னு, அண்ணாமலை தலைமையா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, பழைய அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களாக இருக்கக்கூடிய டிடிவியா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற வேலையில் நீங்க ஈடுபடக்கூடாது, அவங்க எல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாது, நான் வந்து எங்காவது போயிடுவேன் அப்படின்னு அவர் அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அப்ப இதனுடைய முதல் கட்டமா என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல அண்ணாமலை தூக்கிடுவோம், அந்த ரூட்டை முதல்ல கிளியர் பண்ணுவோம், அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துருவோம். ஏன் அப்படின்னா, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் ஓட்டு பாஜகவுக்கு வேணும் அப்படின்னா அதிலிருந்து ஒரு தலைவரை கொண்டு வந்து காமிச்சா தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதனால வந்து நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு ஒரு கால்குலேஷன் இருந்துச்சு, அமித்ஷாவுக்கு ஒரு கால்குலேஷன் இருந்துச்சு. ஆனா அண்ணாமலைக்கு வேற ஒரு கால்குலேஷன், நயினார் வந்தாருன்னா நம்மளை போட்டு தோச்சிருவாரு, ஏற்கனவே அவருக்கு போக வேண்டிய 4 கோடியை நம்ம தடுத்திருக்கோம் 2024 எம்பி தேர்தலில், அவர் அந்த மாவட்டங்களில் செலவு பண்ண வேண்டிய பணத்தை நாம தான் போட்டு கொடுத்தோம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த நியூஸை பார்த்துருப்போம். திடீர்னு ஒரு குரூப் வந்து, அதாவது போலீஸ் வந்து தாம்பரத்தில் ஒரு ட்ரெயினை நிற்பாட்டி அங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் ஒரு சீட்டில் உட்காந்துருக்க ஒரு நபர்கிட்ட பைய பிடிச்சி நீ 4 கோடி பணம் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி பிடுங்கிட்டு வந்து ஒரு பெரிய பரபரப்பு கிரியேட் பண்ணாங்க. அந்த பணம் முழுக்க முழுக்க நயினார் நாகேந்திரனுக்கு தேர்தல் செலவுக்கு போக வேண்டிய பணம், டெல்லியிலேருந்து கொடுக்க அனுப்பப்பட்ட பணம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வெளிப்படையாக அன்னைக்கு பத்திரிகையில் எழுதினாங்க. அந்த பணத்தை அண்ணாமலை ஏன் தடுத்தார் அப்படின்னா, இந்த பணம் அங்கே போய் அவர் மக்களுக்கு பணம் எல்லாம் கொடுத்து தேர்தலெல்லாம் நின்னார் அப்படின்னா அவர் ஜெயிச்சிருவாரு, அவர் ஜெயிச்சிட்டா நமக்கு அவமானமா போயிடும், நம்மளால வெற்றி அடைய முடியல, ஆனா நயினார் ஜெயிக்கிறாரே, அவரும் ஜெயிக்க கூடாது, அவரையும் தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பணம் போறதை இவர் தான் போட்டு கொடுத்து தடுத்தாரு.
பல போலீஸ்காரங்களோட இவருக்கு நேரடி தொடர்பு இருக்கு, ஐபிஎஸ் ஆஃபீஸரோட நேரடி தொடர்பு இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தி தான் தடுத்தாரு அப்படின்னு அப்பவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அப்போ நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் ஏற்கனவே ஏழாம் பொருத்தம். சரி, இப்போ இவர் தலைவராக வந்துட்டார் அப்படின்னா அண்ணாமலையை வச்சு செஞ்சிருவாரு. அண்ணாமலை மட்டும் கிடையாது, அண்ணாமலைக்கு ஆதரவாக எவனுமே பாஜக இருக்க முடியாது. ஒட்டுமொத்தமா எல்லாருமே களையெடுக்கப்படுவாங்க. குறிப்பாக கமலாலயத்துல இந்த ஐடி விங்கில் ஒர்க் பண்றவன், அங்கங்க ஆள் செட் பண்ணி வச்சு தனக்காக போஸ்ட் போடுறவன், கோஷம் போடுறவன், இவன் எல்லாத்தையும் துவைச்சு எடுத்துருவாங்க, வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவர் ஒரு சீனியர் பொலிட்டிஷியன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுனால எப்பா அதிமுக வேணாலும் கூட்டணி வச்சுங்க, எடப்பாடி கூட வேணாலும் கூட்டணி வச்சுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா பாஜகவுக்கு தலைவரா நயினாரை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கிறார் அண்ணாமலை. அதனால இன்னொரு டிஸ்கஷன் இங்க மாறி இருக்கு. சரி, நயினாருக்கு பதிலாக கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வந்தா அண்ணாமலை கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருப்பாரா, அண்ணாமலை வந்து வாழ்க்கை தப்பிக்குமா அப்படிங்கிற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு காலையிலிருந்து கருப்பு முருகானந்தத்தை கொண்டு வரதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கிறதாக பத்திரிகை செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு. இப்போ பாஜகவுக்கு தலைவராக யார் இருக்க போறாங்க, அவங்க அண்ணாமலைக்கு ஃபேவரான ஆட்கள் இருக்க போறாங்களா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய விவாதமா நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய கால்குலேஷன் என்னவா இருக்கு, கொங்கு பகுதியில் நமக்கு ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகம் வந்து குறிப்பாக அண்ணாமலையை வச்சு நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி முகத்தை காமிச்சு கவுண்டர் சமூகத்தினுடைய ஓட்டெல்லாம் நம்ம வந்து பெற்றுடலாம். அதே மாதிரி எல் முருகனை வச்சு அங்க இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தினுடைய ஓட்டை நம்ம வாங்கிடலாம். அதே மாதிரி தெற்கில் இருக்கக்கூடிய குறிப்பாக நாடார் சமூகத்தினுடைய ஓட்டுகளை வந்து தமிழிசை இருக்காங்க, பொன்னார் இருக்காங்க, இவங்களை வச்சு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். வடக்கு பிரச்சனை கிடையாது, பாமக அதை பார்த்துக்கும், அவங்க ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அவங்க அதை மொத்தமாக கலெக்ட் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ முக்குலத்தோர் ஓட்டை நம்ம ரொம்ப அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த சமூகத்திலேருந்து தலைவர்களை கொண்டு வரணும். அதுக்கு நயினார் தான் நல்ல ப்ரிஃபரன்ஸ்னு அவங்க நினைச்சாங்க. அண்ணாமலைக்கு அவர் சிக்கலாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாங்கிற விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. மேபி கருப்பு முருகானந்தமும் அதே சமூகத்திலிருந்து வர்றதுனால அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு பத்திரிகை செய்திகளா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக அதை பார்க்கும்போது பாஜகவினுடைய கேஸ்ட் கால்குலேஷன் கருப்பு முருகானந்தத்தை வச்சோ இல்லை நயினாரை வச்சோ இவங்க வந்து ஒரு பேக்கேஜை பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 கோடி பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில அண்ணாமலையை பழிவாங்கியே தீரணும், நம்ம அரசியல் வாழ்க்கையை முடிச்சிட்டாரு, நாம எம்பி தேர்தல் வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கலாம், நம்மளை வந்து தேவையில்லாமல் வந்து டீல் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை, அண்ணாமலையை பழி வாங்கி ஆகணும்னு நயினார் வந்து ரொம்ப தீவிரமாக தலைமை பொறுப்புக்கு வந்து லாபி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த பாஜகவினுடைய தலைவர் யாராக வரப்போறாங்க அப்படிங்கிறத. இது மட்டும் இல்லாம திமுகவை ஏன் வீழ்த்தணும், திமுகவை வந்து இந்தியா முழுக்க ஒரு டிஸ்கஷன் ஏற்படுத்திட்டு கூடிய ஒரு கட்சியாக தான் வந்து பாஜக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இல்லை அது மட்டும் இல்லாமல் மொழி பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்களை வந்து திமுக பேச ஆரம்பிக்கும் போது இந்தியா முழுக்க அது பிரச்சனையாக மாறுது, இந்தியா முழுக்க நெருக்கடியாக மாறுது. குறிப்பாக வட இந்தியாவில் இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறுது. இப்போ பிடிஆர் மாதிரி ஆட்கள் அவங்க பாட்டுக்கு போய் டிவியில் இங்கிலீஷில் அடித்து பேசிட்டு வந்துடுறாங்க.
இது வடக்கில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், வடக்கில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கு மிகப்பெரிய இன்புட்டா மாறுது. இதை கேட்டுட்டு படிச்ச நடுத்தர வர்க்கம் வந்து ஆமா பிடிஆர் சொல்றது கரெக்டு தானே, திமுக சொல்றது கரெக்டு தானே, இவங்க கரெக்டாக தானே பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு உளவியல் வந்து வட இந்தியாவிலேயே உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த உளவியல்லாம் உருவாகக்கூடாது அப்படின்னா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது. எப்படியாவது திமுகவை அப்புறப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான ஆப்போசிட் அலையன்ஸை நம்ம கிரியேட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை வந்து ரொம்ப தீவிரமாக அமித்ஷா வந்து அவருடைய நேரடி பார்வையில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்து இவ்வளவு பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து நாமும் எப்படியாவது வந்து ஒரு ஓட் பேங்கை கேதர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு முழுக்க ஒரு நடைப்பயணத்தை போவோம், ஏன்னா நம்ம வந்து திமுக தான் நம்மளுடைய எதிரி அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கோம். அவரே வெளிப்படையாக பேசினார். இங்க தமிழ்நாட்டில் ரெண்டு போட்டி தான், இருமுனை போட்டி தான், ஒன்று தாவேக்காவா இல்லை திமுகவா, இந்த போட்டி மட்டும்தான் இருக்கு, இதை தாண்டி எந்த போட்டியுமே இல்லை அப்படின்னு அவரே வந்து மேடையில் பேசிக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் நாம தமிழ்நாடு முழுக்க நமக்கு ஆதரவை திரட்டணும் அப்படின்னா நாம் ஒரு நடைப்பயணம் போகணும், தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்களும் தமிழ்நாடு முழுக்க நம்ம சுற்றுப்பயணம் போனால் நமக்கு ஒரு ஆதரவு வரும். ஏன்னா இப்போ வந்து இந்த போட்டி வந்து நாலு முனையா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திமுக தனித்து நிற்குது கூட்டணியோட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி நிற்கும், இன்னொரு பக்கம் விஜய் நிற்பாரு, நாலாவதா நமக்கு இருக்கும். 8% ஓட்டு சுருங்கி 3% 4% வந்துடும். இதை வர விடாம இன்னும் ஓட் பேங்கை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நாம தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சீமான் ஒரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றதுக்கான வேலைகளை வந்து துவங்கிட்டு இருக்காரு. அப்போ தமிழ்நாட்டினுடைய 26 தேர்தல் களம் அப்படிங்கிறது 4 முனையாக மிக வீரியமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பாக எல்லாருமே திமுகவுக்கு நாங்க எதிரி அப்படிங்கிற ஒரு பெஞ்ச் மார்க்கை வந்து செட் பண்ணி தான் எல்லாருமே பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. குறிப்பாக விஜய் எல்லாம் வந்து வெளிப்படையாக அவர் பேசியிருக்காரு. எனக்கு என்ன பயம் இருக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் பேர்லாம் சொல்றேன், நான் வந்து மோடியோட பேரை சொல்றேன், நான் பேரே சொல்லாத ஆள்னு சொன்னாங்க, நான் எல்லாத்தோட பேரை சொல்றேன். குறிப்பாக இந்த படம் கடைசியாக ஒரு படம் வேற நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அந்த படம் நடிச்சு முடிச்ச பிறகு நான் வந்து நேரடியாகவே களத்துல பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா தவெக தரப்புல இருந்து உள் முரண்பாடுகள் என்னவா இருக்கு அப்படின்னா, இல்ல இல்ல புஸ்ஸி ஆனந்த் பெரிய தொந்தரவா இருக்காரு, அவர் இந்த கட்சியை வளரவே விட மாட்டாரு, அவர் இந்த கட்சியை வந்து உருப்பட விட மாட்டாரு, அவர் முழுக்க முழுக்க இந்த கட்சியை வந்து அவருடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்து அவருக்கு தோதான ஆட்களை மாவட்ட பொறுப்பாளர்களாக போட்டு மாவட்ட பொறுப்பாளராக போடுறதுக்கே பணம் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து தாவேக்காக்களை ஓடி அதை சமாளிக்க முடியாம விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் தலையை சொரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது மிக மிக வேகமாக சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நடவடிக்கை என்னென்ன நடக்கு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து சூடு பிடிக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.